வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா அடிப்படை பயிற்சி இரண்டு பார்க்க போகிறோம். இந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம தையல்கள் வந்து எப்படி போடணும், அந்த தையல் வந்து எது எதுக்கெல்லாம் நம்ம போட போகிறோம், அது எப்படி தைக்கிறோம் அப்படிங்கிற ஃபினிஷிங் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அதுபோக டுட்டோரியலில் பார்த்தீங்கன்னா எப்படி தைக்கணும் அப்படிங்கிற வீடியோவும் நான் உங்களுக்காக இதில் இணைச்சிருக்கேன். எப்படி தைக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்குறீங்க. எந்தெந்த பகுதியில் எல்லாமே நம்ம தைப்போம் அப்படிங்கிறத சும்மா டெமோவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ மூணு நிமிஷம் வீடியோவும் நான் உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன் உங்களுக்காக. நூல் கோர்க்கும்போது எப்பவுமே வந்து கொஞ்சம் கவனமாக நூல் கோர்த்துங்க. நூல் வந்து ரொம்ப லூஸாகவும் கோர்க்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் வந்து நூல் வந்து சுற்றக்கூடாது. இப்போ இந்த பாபினில் பார்த்தீங்கன்னா நூல் வந்து வெளியே வராத அளவுக்கு இருக்குது, தெரியுதுங்களா? கரெக்டாக அதோட மட்டம் வந்து சரியான அளவுக்கு வந்து நான் நூல் வந்து சுற்றியிருக்கேன். ரொம்ப அதிகமாக சுற்றுனீங்க அப்படின்னா என்னாங்கன்னா நூல் வந்து பிடிச்சி பிடிச்சி வரும். அடுத்து பாபின் கேஸ் எடுத்துக்கலாம். அந்த பாபின் கேஸில் பார்த்தீங்கன்னா இந்த கேப் வந்து கரெக்டாக வந்து நூல் வந்து மாட்டிக்கங்க. இந்த நூல் மாட்டும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லூஸாகவோ டைட்டாகவோ அல்லது பிடிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பாபின் கேஸை வந்து மாற்றிடுங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம பாபின் கேஸில் வந்து இழுத்து பார்க்கும்போது நூல் வந்து பிடிச்ச மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது கம்ப்ளைண்ட்டாக இருக்குது பாபின் கேஸ் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மிஷினில் இருக்கக்கூடிய நூல் கோர்க்கக்கூடிய பகுதி எல்லா பகுதியிலுமே பார்த்திங்கன்னா நம்ம நூல் வந்து கோர்க்கிறோம். ஏன்னா நம்ம மிஷினில் வந்து நூல் கோர்க்கறதுக்கு எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, நம்ம இது எல்லா பகுதியிலுமே வந்து நம்ம நூல் கோர்க்கணும். அப்படி இல்லை நம்ம ஏதோ ஒரு பகுதியில் வந்து நூல் கோர்க்காமல் இருக்கும் அப்படின்னா என்ன ப்ராப்ளம் ஆகுன்னு கேட்டிங்கன்னா நூல் வந்து அந்து போகிற ப்ராப்ளம், அல்லது நூல் வந்து கட்டாகக்கூடிய பிரச்சனை, அல்லது நம்ம தைக்கும்போது பார்த்திங்கன்னா நூல் வந்து லூஸ் அடித்த மாதிரி வரும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டெல்லாம் வரக்கூடாது அப்படின்னா நம்ம நூல் கோர்க்கறதுக்கு எங்கெங்கெல்லாம் கேப் கொடுத்துருக்காங்களோ அந்த எல்லா பகுதியிலுமே வந்து நம்ம நூல் கோர்க்கணும். நம்ம மிஷின் வாங்கும்போதே பார்த்திங்கன்னா மிஷினில் வந்து எங்கெங்கெல்லாம் நூல் கோர்க்கணும்னு சொல்லி நமக்கு ஒரு கேட்லாக்கே கொடுத்துருப்பாங்க. அந்த கேட்லாக் இருந்துச்சுன்னா கேட்லாக் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மிஷினில் எங்கெங்கெல்லாம் நூல் கோர்க்கணுமோ தெரிஞ்ச நபரை கேட்டும் கூடி நீங்கள் கோர்த்துக்கலாம். இப்போ இந்த ஊசியில் கோர்க்கும்போது பாருங்களேன், லெஃப்ட் சைட்லேருந்து தான் கோர்க்கணும், ரைட் சைட்லேருந்து நூலை வந்து கோர்த்துடக்கூடாது. இப்போ நான் லெஃப்ட் சைட்லேருந்து நூல் வந்து கோர்க்கிறேன். இல்லைப்பா எனக்கு இந்த நூல் கோர்க்கிறதுல வந்து இந்த எனக்கு கண்ணு வந்து கொஞ்சம் சரியாக தெரிய மாட்டேது, சிரமமாக இருக்குது அப்படிங்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாதிரி நூல் கோர் நூல் கோர்க்கிறத வச்சு நீங்கள் நூல் கோர்த்துக்கலாம். கடைகளில் பார்த்தீங்கன்னா இதில் கடைக்கு ஒரு அஞ்சு ரூபா தான் வருது இதோட விலை. இது பாயிண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து வி மாதிரி இருக்கும். நூலை வந்து நம்ம வெளியே எடுத்துட்டு ரைட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஊசிக்குள்ளே விட்டோம்னா அழகாக வந்துடும். இது நூல் கோர்க்கிறத விட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது எல்லா நேரமும் எனக்கு பயன்படாது.
நான் உங்களுக்காக வாங்கி காட்டியிருக்கேன். இந்த அறுபத்தஞ்சி வயசுக்கு மேலே அக்காவெல்லாம் பழகுறீங்க, நீங்களாம் இதை பயன்படுத்திங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து பேக் தட்டு வந்து எடுத்திருக்கேன். பேக் தட்டில் பார்த்திங்கன்னா இந்த அவுட்லைன் வந்து நான் தைக்கிறதுக்காக உங்களுக்காகவே எடுத்து காட்டுறதுக்காக தைச்சிட்ருக்கேன். அதாவது எப்படி வந்து நம்ம பொறுமையாக தைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும், சரிங்களா? இன்றா எடுத்தோடனே வேஸ்ட்டில் சொல்லித்தராமல் இவர் வாட்டுக்கு பீஸில் சொல்லித்தராரு அப்படின்னு இல்லை. பீஸில் வந்து எதனால் சொல்லித்தர அப்படின்னா எப்படி வந்து மெதுவாக நம்ம தைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சும்மா நம்ம எடுத்தோடனே வேஸ்ட்டில் தைச்சிட்டு அடுத்தது வந்து துணியில் பீஸில் வந்து நீங்கள் தைக்கும்போது இப்படி தைக்கணுமா அப்படி தைக்கணுமா நீங்கள் குழப்பக்கூடாது இல்லையா? அந்த குழப்பம் வரக்கூடாதுங்கிறக்காக தான் இந்த மாதிரி வளைவு பகுதியில், நேர் பகுதியில், ஷோல்டர் பகுதியில் எல்லாமே வந்து நம்ம கால் கண்ட்ரோல் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரியுதுங்களா? அந்த வளைவு பகுதி எல்லாமே பாருங்களேன், அப்படியே பொறுமையாக வந்து நிதானமாக தைக்கணும். குதிரையெல்லாம் தூக்காமல் நம்ம தைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஆனால் இருந்தாலும் நீங்கள் தைச்சி தைச்சி பழகும்போது தான் உங்களுக்கு வந்து இது கை வாட்டம் கால் வாட்டம் இது எல்லாமே உங்களுக்கு நல்லா அழகாக வந்து செட் ஆகும். நம்ம எடுத்தோடனேயே வேஸ்ட்டில் தைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து தைச்சி பழகிடலாம். ஆனால் நேரடியாக வந்து நம்ம துணியில் தைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கைகாலெலாம் உதறிடும். அந்த மாதிரி உங்களுக்கு வரக்கூடாது, இருக்கக்கூடாது. நம்மகிட்ட திருப்பூர் ஜிஆர் சேனலில் டெய்லரிங் பழகக்கூடிய நண்பர்கள் பதட்டப்படாமல் அழகாக நீங்களும் தைக்கணும் அப்படிங்கிறது எங்களோட லட்சியம். இப்போ நான் உங்களுக்காக வேஸ்ட் எடுத்து நான் வேஸ்ட்டில் மடித்து அடித்து காட்டுறேன். இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து ஒரு மடிப்பு மடிங்க. இது வந்து ஓரத்தையலுக்காக. இந்த ஓரத்தையல் போட்டு பழகிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அழகாக வந்து மிஷினை வந்து சூப்பராக வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். உங்களோட கண்ட்ரோலுக்கு வந்து கொண்டு வந்துடலாம். வைக்கிற இடத்துல வந்து எப்போவுமே வந்து லாக் தையல் வந்து போட்டுக்கணும், சரிங்களா? நேற்று பயிற்சியில் பார்த்திங்க அப்படின்னா அந்த குதிரை வந்து நம்ம எப்படி அமுத்தணும், பெடல் வந்து எப்படியெல்லாம் அமுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன் இல்லையா? இப்போ அதோட செகண்ட் பாகம் தான் நம்மளது கம்ப்யூட்டர் மிஷின் அப்படின்னு காட்டிக்கு இந்த ஊசி பக்கத்துலேயே வந்து டர்னிங் பண்ணுறதுக்காக லாக் தையல் போடுறதுக்காக பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து அந்த புட்ரஸ்ட் வந்து இருக்குது. அதனால் நம்ம கட்டை விரல அழுத்தணும் அப்படின்னா ஈஸியாக பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மறுபடியும் வந்து நான் ஊசி எடை போடுறேன். இந்த ஊசி எடை போடும்போது வைக்கிற இடத்துல வந்து லாக் தையல், ரெண்டாவது இந்த கை பாருங்கள் எப்படி வச்சுருக்குன்னு க்ளோஸாக வந்து கையை வச்சுருக்கேன். இது வந்து தைச்சி பழகுறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா சாரீ கோடு வந்து ஈஸியாக அடிச்சுக்கலாம், தெரியுதுங்களா? நம்ம ஒரு வேலையை பழகும்போது இன்னொரு வேலையை சேர்த்து பழகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு எளிமையாக இருக்கும், நேராகவும் இருக்கும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா மறுபடியும் மடிக்கிறேன். மறுபடியும் மடிச்சுட்டு ஊசி எடை தான் அடிக்க போகிறேன். எக்ஸ்ட்ரா தைக்கல, ஊசி எடை தான். நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு கூர்ந்து நீங்களும் வீட்டில் உட்காந்து பயிற்சி எடுங்க. தையல் இயந்திரம் இருக்கக்கூடிய நண்பர்கள் பயிற்சி எடுங்க. இல்லாத நண்பர்கள் எல்லாத்தையுமே நீங்கள் நோட் எடுத்து எழுதி கூட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நிறைய ஆடைகள் எல்லாமே தைக்கிற வீடியோஸு, கட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே போட போகிறோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கிளாத்தில் வந்து இந்த எடையெல்லாம் வந்து எப்படி போடுறோம் அப்படிங்கிறத பீஸில் தைக்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இப்போ இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸோடைய பட்டி, ஃப்ரண்ட்டு தட்டு ப்ளவுஸ் இருக்குது இல்லைங்களா, அது கீழே பார்த்திங்கன்னா பட்டி வரும். அதற்காக பார்த்திங்கன்னா நான் அந்த ஊசி எடை போடணும். இப்போ நம்ம வேஸ்ட்டில் போட்ட ஊசி எடை பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து நம்ம அந்த ஊசி எடை போடுறோம் அப்படிங்கிறத நல்லா கவனமாக பார்த்துங்க.
நம்ம ஒரு தையல் போடுறோம் அப்படின்னா அந்த தையலோட வேல்யூ வந்து நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ அந்த ஒயிட் கலர் பீஸில் வந்து நீங்கள் எவ்வளோ ஓரமாக வந்து ஊசி எடை போடுறதை பார்த்தீங்களோ அதே ஊசி எடை நம்ம பீஸில் போடும்போதும் அதே ஃபினிஷிங் வந்து நம்ம கொடுக்கணும். போட்டு வர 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 வரன்னு வேகமாக தைக்கிறண்டெல்லாம் தைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுக்கு நான் வி பட்டி வந்து கட்டுறதுக்காக உங்களுக்காகவே எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா குதிரடை வந்து நம்ம நேற்று ஏற்கனவே பயிற்சியில் பார்த்துருப்போம். இந்த குதிரடை வந்து கேப் வந்து எப்படி விடணும் அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லைங்களா? இவர் கரெக்டாக அந்த கால் இன்ச்சுன்னா கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஒரே மாதிரி தைக்கணும். சரிங்களா? வைக்கிற இடம் முடிக்கிற இடம் எப்பவுமே லாக் தையல் வந்து போட்டுக்குங்க, மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஊசி இடம் வந்து நம்ம போடுறோம் பார்த்துங்க. நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறது நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டது உங்களுக்கு கற்றுற சிறப்பாக கற்றுக்குங்க. இந்த மே மாதம் வந்து பயனுள்ள மாதமாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் யாராவது டெய்லரிங் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இன்று இரண்டாவது நாள் அடிப்படை பயிற்சி போட்டிருக்கோம். முதல் நாள்லேருந்து பார்க்க சொல்லுங்கள். ரொம்ப எளிமையாகவும் இருக்கும், ஈஸியாக வந்து நீங்கள் தையல் துறை வந்து கற்றுக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசர்களாக இருந்தாலும் சரி, தையல் துறையில் ஆர்வமாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பழகட்டும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா காலிஞ்சி தையல் வந்து நம்ம போகிறோம். என்னுடைய அந்த வலது கை இடது கை வந்து நான் எப்படி வைக்கிறேங்கிறதெல்லாம் நல்லா கவனமாக பாருங்கள். இந்த நுணுக்கங்கள் எல்லாமே வந்து யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. கையை வந்து இப்படி வை அப்படி வைன்னா சொல்ல மாட்டாங்க. சும்மா குருட்டு வாக்கில் நீங்கள் வாட்டுக்கு தைக்கிற மாதிரி தையி அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. அப்படியெல்லாம் விடக்கூடாது. நம்மகிட்ட நேரடி பயிற்சியில் வந்தால் எப்படி நம்ம சொல்லித்தரோமோ அந்த மாதிரி உங்களுக்கு நான் ஆன்லைன் கிளாஸில் வந்து வீடியோஸ் வந்து உங்களுக்கு பதிவு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டி வந்து அட்டாச் பண்ணும்போது கரெக்டாக அந்த கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு தான் குதிரடைன்னு சொல்லுவோம். இந்த குதிரடை பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வந்து தைக்கணும். நம்ம ஏதாவது ஒரு இடத்துல மாற்றினாலும் உள்ளே வெளியே இந்த என்ன சொல்லணும்னா ஒரு பக்கம் குழியாகவும் ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் பெருசாகவும் இருக்கிற மாதிரி வந்துடும். அந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்னா ரொம்ப கவனமாக வந்து நம்ம ஒவ்வொரு பகுதியும் தைக்கணும். அதற்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் வந்து நான் ஸ்டிச் பண்ணுற வீடியோஸே வந்து உங்களுக்காக காட்டிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இதில் வந்து என்ன பழகணும்னு கேட்டிங்கன்னா இந்த ஊசி எடை போடுறது வந்து எப்படிங்கிறத நல்லா கவனமாக வந்து நீங்கள் பழகிக்கணும். ஏன்னா அந்த ஊசி எடை போடுறதும் லாக் தையல் போடுறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமான ஒரு தேவைன்னு கூடி சொல்லலாம். பாருங்கள், வைக்கிற இடத்துல லாக் தையலும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த எண்டுலேயும் லாக் தையல். அந்த லாக் தையல் வந்து எந்த அளவுக்கு முக்கியங்கிறத நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. என்னடா நேற்று வந்து சொன்னார் சும்மா அந்த லாக் தையலை போடு போடு போட்டு பழகு போட்டு பழகுன்னு கோடு கூட கேப் விட்டு கேப் விட்டு போட்டார், நமக்கு வரலையே இன்றைக்கி என்னன்னா பீஸில் தைச்சி காட்டுறாங்களே அப்படின்னா இந்த பீஸில் வந்து நான் எதனால் தைச்சி காட்டுறேன் அப்படிங்கிறத ஏற்கனவே உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லியிருக்கேன். இந்த லாக் தையல் வந்து நீங்கள் நல்லா பழகணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஊசி எடையும் நீங்கள் நல்லா வந்து பழகணும். பழகுனீங்கன்னா மட்டும்தான் ப்ளவுஸில் ஃப்ரண்டில் இந்த பட்டி எல்லாமே தைக்க முடியும். இல்லைன்னா தைக்க முடியாது, சிரமமாக போயிடும். அதுக்காகத்தான் உங்களை லாக் தையல் வந்து நல்லா போட்டு பழகுங்க அப்படிங்கிறது. லாக் தையல் போடுறது எப்படின்னு தெரியல அப்படின்னாலுமே முதல் வீடியோவை பாருங்கள்.
முதல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ரெண்டாவது வீடியோக்கும் முதல் வீடியோக்கும் எந்த அளவுக்கு வந்து பொருத்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் பயனுள்ள மாதமாக அனைவருக்குமே இருக்கணுங்கிறதுக்காக முப்பது நாள் பயிற்சி வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். இந்த முப்பது நாள் பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது வீடியோஸ் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். அதெல்லாம் நான் நிறையா இருக்குது சொல்லித்தரேன். இப்போ இந்த முப்பது நாளில் பார்த்தீங்கன்னா இந்த பேசிக் பழகக்கூடிய நண்பர்கள் முதல் ஒரு வாரம் உங்களுக்கான வாரமாக தான் இருக்க போகுது. மூன்றாவது நாள் பயிற்சியாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இன்றைக்கி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் நாளைக்கு என்ன வீடியோ அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நாளைக்கு இன்னும் சூப்பரான வீடியோஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். நாளைக்கு வந்து எல்லாத்துக்குமே பயனுள்ள வீடியோக்கள் வந்து நிறைய வரப்போகுது. தொடர்ந்து அடுத்த மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா என்னென்னவெல்லாம் நம்ம தையல் துறைக்கு தேவை அப்படிங்கிற அத்தியாவசியம் எல்லாமே நாளைக்கு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அடுத்த இரண்டு நாளுக்கு தேவைகள் என்னென்ன, நம்ம தைக்கிறதுக்கு லைனிங் துணி எப்படி எடுக்கணும், கத்திரி வந்து எப்படி எடுக்கணும், மார்கர் வந்து எப்படி எடுக்கணும், பென்சில் பேனாவில் எப்படி எடுக்கணும், பின் எந்த மாதிரி எடுக்கணும் அப்படிங்கிற அத்தியாவசியம் எல்லாமே வந்து நீங்கள் அடுத்த இரண்டு நாட்களில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்களா வி பட்டி வந்து எவ்வளோ அழகாக வந்து நம்ம கட்டியிருக்கோம் அப்படின்னு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தையல் துறையில் நம்ம கற்றுக்கக்கூடிய ஒவ்வொரு வேலைக்கும் பார்த்திங்கன்னா பின்னாடி இன்னொரு வேலைகள் வந்து நமக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த தையலை வந்து நீங்கள் அழகாக வந்து கற்றுக்குங்க. நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் எல்லா பேஜ்லேயுமே நம்ம இருக்கோம். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் கீழே எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருக்கோம். அல்லது வாட்ஸ்அப்பில் சேர்ந்து என்னுடைய நம்பர் வந்து தவறாக பயன்படுத்திடுவாங்களோ அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு பயம் இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, சேனல்லையும் கூடி நீங்கள் இணைஞ்சிக்கலாம். சரிங்களா? வாட்ஸ்அப் சேனலில் இணைஞ்சிக்கலாம் அல்லது குரூப்பில் இணைஞ்சிக்கலாம். உங்களுக்கு எதில் விருப்பம் இருக்கோ அதில் இணைஞ்சிக்கங்க. அப்படி இல்லையா எங்களோட இன்ஸ்டாகிராம் இருக்குது, இன்ஸ்டாகிராமில் கூடி நீங்கள் இணைந்து தினமும் எங்களுடைய போஸ்ட் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். தகவல் எல்லாமே நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். சில அக்காவெல்லாம் டெ டெலிகிராம் இருக்கான்லாம் கேட்டிருந்தீங்க. டெலிகிராம் இருக்குங்க. டெலிகிராமில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டெலிகிராம்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா அப்டேட் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஊசி எடை குதிரை எடை வந்து எவ்வளோ முக்கியத்துவம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் நேரடியாக வந்து பீஸில் தைக்கிற வீடியோவே உங்களுக்காக பதிவு பண்ணிகிட்ருக்கேன். ஊக்குப்பட்டி, ஐப்பட்டி இந்த பகுதி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வீப்பட்டி இதெல்லாமே நான் எதுக்காக காட்டுறேன்னா இந்த தையலுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத நல்லா தெளிவாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த தையல் துறை வந்து சிறப்பானதாக கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். நீங்கள் வேஸ்ட் எடுத்து ஊசி எடை வந்து எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத நல்லா ஒரு முறைக்கு நூறு முறை பயிற்சி எடுங்க. சிறப்பாக வந்து நீங்கள் கற்றுக்கலாம். தையல் எல்லாமே ரொம்ப லாங்கெல்லாம் வைக்காமல் அழகாக பக்கம் பக்கமாக வச்சு லாக் தையல் எல்லாமே நல்லா நீங்கள் போட்டு பழகும் போது தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த ஊசி எடையோடைய தேவைகள் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத. ஓர தையல்னு சொல்லுவாங்க ஒரு சிலர், நான் வந்து ஊசி எடைன்னு சொல்லுவேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். நன்றி.